Hi friends, welcome to Arun's terrace garden. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது ஒரு புதுமையான கீரையை பற்றிங்க. இந்த கீரையை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களான்னு எனக்கு தெரியல. இந்த கீரையோட பேர் வந்து பார்த்திங்கன்னா எகிப்து ஸ்பினாச் அப்படின்னு சொல்கிறாங்க, எகிப்து கீரை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நான் ரீசெண்டாக ஒரு ஆர்டிக்கல் படித்தேன். என்ன அப்படின்னா, எகிப்து மன்னர் வந்து பார்த்திங்கன்னா நோய்வாய்ப்பட்டிருக்காரு. அப்படி பட்டிருக்கும் போது இந்த கீரையை சூப் வச்சு கொடுக்குறாங்க, அவர் குணமாகறாரு அப்படின்னு ஒரு ஆர்டிக்கல் படித்தேன். ஸோ இப்படியாப்பட்ட ஒரு கீரையை நம்ம மாடி தோட்டத்தில் வளர்த்து பார்த்துருவோம் அப்படின்ட்டு எனக்கு ஒரு ஆர்வம். ஏன்னா நிறைய வகையான கீரையை நம்ம மாடி தோட்டத்தில் வளர்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இது ஒரு புதுமையாக இருக்கே, இந்த கீரையை வளர்த்துடலாம் அப்படின்ட்டு வளர்த்துருக்கேன். சூப்பராக வளர்த்துருக்கு நம்ம மாடி தோட்டத்தில். பார்த்திங்கன்னா அகத்திக்கீரை மாதிரி அருமையாக மாடி தோட்டத்தில் அருமையாக வளர்த்தாச்சு. இந்த கீரையை வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாடி தோட்டத்திலேயே வச்சு எளிமையாக வளர்க்க முடியும். ஒரு 12 கிராஸ் 12 க்ரோ பேக் இருந்தாலே இதில் ஒரு 2 செடியை வச்சு நம்ம வளர்க்கலாம். நான் கொஞ்சம் ஒரு 40க்கு 20 க்ரோ பேக்கில் வச்சு வளர்த்துட்டு இருக்கேன். ஒரு அதிகமான செடியை வளர்த்துட்டு இருக்கேன். இந்த செடியை பொறுத்த அளவுக்கு பார்த்திங்கன்னா புரதச்சத்து இருக்குது, இரும்பு சத்து இருக்குது, அதுக்கப்புறம் முக்கியமாக கால்சியம் இருக்குது. பொதுவாகவே ஒரு நோய் வாய்ப்பட்டிருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து வைட்டமின் ஏ, அதுக்கப்புறம் வைட்டமின் சி நம்மளுக்கு தேவைப்படுங்க. அந்த வைட்டமின் ஏ மற்றும் வைட்டமின் சி வந்து இந்த கீரையில் அதிகமாக இருக்குது. அதனால தான் ஒருவர் நோய்வாய்ப்பட்டால் கூட இந்த கீரையை வந்து சூப் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த நோய்வாய்ப்பட்டவங்க சீக்கிரம் ரெக்கவரி ஆக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருப்பேன். அந்த எகிப்து அரசருக்கு கொடுத்ததாகவும் அது குணமானதாகவும். ஸோ அதே மாதிரி இந்த சத்துக்கள் இதில் நிறைந்திருக்கிறதுனால இந்த கீரையை நம்ம வளர்த்துறணும் அப்படின்ட்டு நம்ம மாடி தோட்டத்தில் வளர்த்துட்ருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா அகத்திக்கீரை மாதிரி நீங்கள் ஒரு செடியும் வச்சு வளர்க்கலாம், இல்லை ஒரு 2-3 செடியும் வச்சு வளர்க்கலாம். முக்கியமாக இந்த கீரையை பயன்படுத்தும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா கொழுந்தாக பயன்படுத்தணுங்க. நல்லா டார்க் அடியில் உள்ள கீரையை பறிக்காமல் நல்லா கொழுந்தாக பறிச்சிட்டா போதும். ஒரு கப்பளவு இருந்தால் போதும். அந்த கப்பளவு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம சாம்பாரோ இல்லை கூட்டோ பொரியலோ இல்லை சூப்போ இதை மாதிரி வச்சு நம்ம சாப்பிட முடியும். மிகுந்த மருத்துவ குணங்கள் நிறைந்த இந்த கீரையை எப்படி இதை வளர்க்கலாம் நம்ம பார்த்துருவோம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா கீரை எல்லாமே வந்து நம்ம நார்மல் மண் கலவை, கோகோ பீட்டு, மண்புழு உரம், தொழு உரம் இது சேர்த்து மிக்ஸ் பண்ணுவோம். கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு பங்கு செம்மண் ஆட் பண்ணிப்போம். இதுதான் நம்மளுடைய ப்ரொசீஜர். எப்போதும் இந்த விதையை விதைக்கும் போது சாம்பல் சேர்த்து நம்ம விதைச்சோம் அப்படின்னா, ஏன்னா இது கீரையோட சின்னதாக இருக்கும். இதை விதையை நான் காட்டுறேன், கீரை விதையோட சின்ன விதையாக இருக்கும். அதனால் இதே மாதிரி ஒரு மண் கலவை ரெடி பண்ணிக்கிட்டு நம்ம விதைக்கலாம். விதைச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் முளைச்சி சீக்கிரம் வருது. எந்த அதாவது ப்ராப்ளம் எதுவும் இல்லை, பூச்சி தாக்குதல் எதுவும் இல்லை. இந்த பார்த்திங்கன்னா தெரியும் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக நம்ம மாடி தோட்டத்தில் வளர்ந்துட்டு இருக்குன்னு பாருங்கள். இதோட இலையை அமைப்பு காட்டுறேன். இந்த இலையோட அமைப்பு இப்படி தாங்க இருக்கும். இங்கே பாருங்கள், இதுதான் வந்து இலையோட அமைப்பு. இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா 2 கால் மாரி இருக்குது, அதுவே அழகாக இருக்குது. இதோட பூ வந்து பார்த்திங்கன்னா மஞ்சளாக பூக்குங்க. அந்த பூவை நான் காட்டுறேங்க. பூ பூத்துருக்கு, அதையும் நான் காட்டுறேன். இது வந்து இதோட இலைங்க. இப்போ இதோட பூவை நான் காட்டுறேன். இப்போ இதோட பூவை காட்டுறேன்னு சொல்லியிருப்பேன். இதாங்க இதோட பூ. எல்லோ கலர் இருக்குது பாருங்கள், குட்டியாக. இதுதான் இதோட பூங்க. இதோட பூ நான் காய் வந்து உங்களுக்கு காட்டுறேன். காய் அதோட விதையும் நான் காட்டுறேன். இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதை நம்ம பறித்து சூப் வைக்க போகிறோம். வாங்க எப்படி அதை எந்த இலையை பறித்தா சூப்புக்கு நல்லாயிருக்கும் பண்ணிட்டு பார்ப்போம் வாங்க. இப்போ வாங்க இலையெல்லாம் பறிச்சுப்போம். பார்த்திங்கன்னா இது மாதிரி கொழுந்தாக இருக்குது பாருங்கள். இந்த இலையை பறிச்சிங்கன்னா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இந்த இலையை நம்ம பறிச்சுப்போம். ஒரு கப்பளவு இருந்தாலே போதும், அது சூப்பு செய்கிறதுக்கு போதுமானதாக இருக்கும். இன்றைக்கி நம்ம எகிப்து கீரையில் சூப்பு பண்ண போகிறோங்க. எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். அதுக்காக நல்லா கொழுந்தாவே நான் கிள்ளிக்கிட்டு இருக்கேன்.
இதை எப்படி சூப்பு பண்ணி சாப்பிட்லான்னு பார்ப்போம். இந்த சூப்பு வந்து பார்த்திங்கன்னா கால்சியம் சத்து நிறைந்திருக்கிறதுனால மூட்டு வலிக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னாங்க. அதனால் இப்போ நம்ம சூப்பு எப்படி பண்ணுறதுன்னு பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன்.
பொதுவாகவே பார்த்திங்கன்னா கீரையை நல்லா அலசி எடுத்துக்கணுங்க. முக்கியமாக கவனிக்க வேண்டியது அதோட பின்புறத்தில் வந்து ஏதாவது புழுக்கள் இருக்கா இல்லை கம்பளி பூச்சி இருக்கான்னு முக்கியமாக பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் இதை மாதிரி நல்லா அலசி எடுத்துக்கங்க. இதில் வந்து கீரையை பொறுத்த அளவுக்கு லைட்டாக அந்த குழகுழப்பு தன்மை இந்த கீரையில் இருக்குது, அதாவது பசலைக்கீரையில் இருக்கும்ல அது மாதிரி. அதுக்கப்புறம் இதுக்கு வந்து ஒரு 5 பூண்டு பல் தேவை, கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், ஒரு பச்சை மிளகாய் நான் இப்போ எடுத்திருக்கேன். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா மிளகுத்தூளும் நம்மளுக்கு தேவை, கல் உப்பு நம்ம எடுத்திருக்கோம். ஸோ இது எல்லாமே வந்து நம்மளுக்கு தேவையான பொருட்கள்னு வச்சுப்போமே. இப்போ இந்த பூண்டை கட் பண்ணி போடணும். பூண்டை கட் பண்ணுறதுல நம்ம ஒரு எக்ஸ்பர்ட்டு தாங்க. ஏன்னா கோழி குஞ்சு நம்ம வீட்டில் வளர்த்தும் போது அழகாக அந்த பூண்டெல்லாம் இதை மாதிரி தான் கட் பண்ணி சின்ன சின்னதாக போடுவோம். அது மாதிரி பூண்டை நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ அடுத்து வந்து இந்த கீரையை இதை மாதிரி கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப தூளாக கட் பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை, கொஞ்சம் பெருசாக கட் பண்ணி எடுத்துக்கங்க. இப்போ எப்படி இந்த வாட்டத்தில் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த வாட்டத்தில் நீங்கள் கட் பண்ணாலே அது போதுமானதாக இருக்கும். இப்போ நம்ம கீரையை கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அளவு பார்த்துங்க, இந்த அளவு உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். அவ்வளோதாங்க, சிம்பிள். இதுக்கப்புறம் தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சட்டி, அதுக்கப்புறம் ஒரு எண்ணெய், அவ்வளோதாங்க. அடுப்பை பற்ற வச்சாச்சு, எண்ணெயை ஊற்றியாச்சு. இதில் வந்து கடுகு உளுத்தம்பருப்பை போட்டு வழக்கம் போல் ஜீரகத்தையும் சேர்த்து நம்ம தாளித்து எடுத்துக்க வேண்டியதான். கூடவே நம்ம வெட்டி வச்சுருக்கிற அந்த பூண்டையும் பச்சை மிளகாயையும் நல்லா வாசம் வர மாதிரி நல்லா வதக்கிக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் நம்ம கீரையை சேர்த்துக்கலாங்க. கீரையை சேர்த்து கரெக்டாக ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வந்து நம்ம வதக்கலாம். இப்போ கீரையை வதக்கும் போது கூடவே நம்ம என்னென்னலாம் சேர்த்துக்க போகிறோம் அப்படின்னா, எப்போதுமே மஞ்சள் தூள் நம்ம சேர்த்துக்கணும். மஞ்சள் தூள் ஒரு பிஞ்சளவு நம்ம சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்க மிளகு, அதுக்கப்புறம் உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து சொன்ன மாதிரி 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிங்க. இதை மாதிரி கீரை வந்து நல்லா சுண்டி போயிடும். அதுக்கப்புறம் வந்து ஒரு 100 ml டம்ளரில் ஒரு 3 டம்ளர், மொத்தமாக ஒரு 300 ml நான் தண்ணி ஊற்றுறேன். இப்போ இந்த 300 ml ஊற்றும் போது அதுலேருந்து கொஞ்சம் தண்ணி சுண்டி நம்மளுக்கு 200 ml தண்ணி வந்து நம்மளுக்கு கிடைக்குங்க. இப்போ தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ அடுத்தது கொதிக்க வைக்க வேண்டியதுதாங்க. இப்போ மிதமான சூட்டில் வச்சுட்டு ஒரு 5லேருந்து 7 நிமிஷங்க, ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கீரையை நல்லா கொதிக்க விட்டுறலாம். கொதிக்க விட்டதுக்கப்புறம் நம்மளுக்கு மணமணக்க சூப்பு தயாராகிடுங்க. இப்போ பாருங்கள், சூப்பரான சூப்பு தயாராகிடுச்சு. இதை மேக்ஸிமம் மண் சட்டிலேயே பண்ணுங்கள். கீரையை பொறுத்த அளவுக்கு மண் சட்டியில் பண்ணுறது தான் ரொம்ப பெஸ்ட்டாகவே இருக்கும். அதனால் நீங்களும் மண் சட்டியே பயன்படுத்துங்க. இப்போ இதை எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் வாங்க. அருமையான சூப்பு, நல்லா மழை தூர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மழையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த சூப்பை குடிக்க போகிறோங்க.
ஃப்ரெஷ்ஷான சூப்பு பாருங்கள், அருமையாக இருக்குது. நீங்கள் கீரை சூப்பு, அதாவது கீரைலாம் யாருக்கு பிடிச்சிருக்கோ கண்டிப்பாக வந்து இந்த சூப்பு உங்களுக்கு பிடிக்கும். முருங்கைக்கீரையில் சூப்பு பண்ணி குடிச்சிருப்பீங்க, அந்த சூப்பு மாதிரியே தாங்க இந்த சூப்பு இருக்குது. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது, அதோட மணமும் சூப்பராக இருக்குது. இதை வந்து பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு பாதி தாங்க சாப்பிட்ருப்பேன். அப்போ வீட்டில் கொண்டு வச்சுட்டு திரும்பி போய் பார்க்கும்போது வெறும் கிண்ணம் மட்டும்தான் இருந்துச்சு. பார்த்தா எல்லோரும் சாப்பிட்டுட்டாங்க. ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த கீரை கசக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் முக்கியமான ஃபால்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து முத்தின கீரையை பயன்படுத்தவே கூடாது, பிஞ்சாக பயன்படுத்தணும். இப்போ நான் எப்படி வளர்த்தேன்னு பாருங்களேன், சூப்பராக வளர்த்துருப்பேன். எப்படின்னா விதை போட்டதுக்கப்புறம் 3 நாளில் முளைச்சி வருதுங்க. முளைச்சி வந்ததுக்கப்புறம் ஒரு 7 நாளில் பார்த்தீங்கன்னா அதோட வளர்ச்சி பிரமாதமாக இருக்குது. இதுக்கு தண்ணி வந்து பூ மாதிரி தெளித்து விட்டேன். இந்த இடத்துல ஒரு 5 வகையான கீரையை வளர்த்துக்கிட்டு வரேன். குறிப்பாக எந்த ஃபெர்டிலைசரும் கொடுக்காம வளர்த்துட்டு வரேன். எந்த கீரை அதிக நோய் தாக்கப்படாமல் நல்லா தாங்கி வளருதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக அதேமாரி வளர்த்துக்கிட்டு வரேன். அந்த வகையில் இந்த கீரை எந்த நோயும் தாக்காமல் சூப்பராக வளர்ந்துடுச்சு. வெறும் சொட்டு நீர் பாசனம் மட்டும்தான் தண்ணி கொடுத்துட்டு வரோம். அப்புறம் ஹெல்த்தியான பாட்டி மிக்ஸில் நம்ம வளர்த்துட்டு வரோங்க. அவ்வளோதாங்க. இந்த விதையை சேகரித்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். விதை பகிர்வு நிகழ்ச்சியில் நிறைய பேருக்கு இதை கொடுத்துருக்கேன். அவங்க மூலியமாக உங்களுக்கு கிடைச்சா கூட நீ இதை வாங்கி வளருங்க, இல்லை வேறு வழியில் கிடைச்சாலும் வாங்கி வளருங்க. இதே போல் அரிய தகவல் வீடியோக்களை பெறுவதற்கு அருண்ஸ் டெரஸ் கார்டனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த ஆடிப்பட்டத்துக்கான அப்டேட் வரப்போகுதுங்க. Thank you friends, happy gardening.